விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தோனே, ஞாழ முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். இப்போ ரொம்ப நாளைக்கு அப்புறம் நிறைய அப்பாயின்மெண்ட்ஸு, ப்ரோக்ராம்ஸ், இந்த சுயம்பர விழா ஃபங்க்ஷன், அதுக்கப்புறம் என்னோட ஃபேமிலி ஃபங்க்ஷன் எல்லாத்தையும் கடந்து இன்னைக்கு ஒரு சான்ஸ் நம்ம நேயர்கள்ட்ட பேசுறதுக்கு, நண்பர்கள்ட்ட பேசுறதுக்கு ஒரு நேரம். இருக்கிறதுலே மிக சிறந்த புண்ணியம் தானம் சார் எது சார்? நம்ம பாவம்லாம் தீரணும் சார். பாவம் தீர்ந்துட்டாலே நான் நல்லா இருப்பேன், அடுத்து எனக்கு சுபிக்ஷம் வரும், சுபத்துவம் வரும். அதுக்கு எது அப்படின்னு கேட்டால் இந்த பசுவோட வழிபாடு தான் பெரிய அளவுக்கு சொல்லுவோம். இந்த பசுமாடு அப்பேற்பட்டது அப்படின்னு காமதேனுங்கிற தெய்வீக பசுக்கிட்ட இருந்து ஆரம்பிச்சு அதனுடைய வம்சம் நந்தினி, சுரசை, சுசீலை, பத்திரை, நந்தா, இந்த மாதிரி அந்த பசுக்களோட சந்ததிங்கிறது பூலோகத்துல வந்து அவங்க அதுங்களோட ஹெரிடிட்டியாவே இந்த பசுக்கள் வந்து பார்க்கப்பட்டுட்டு வருது. தெய்வத்துக்கு நம்ம தங்கத்துல கவா போட்டோம், தங்க அபிஷேகம் பண்ணினோம், வைரத்துல அபிஷேகம் பண்ணோம், வைர முடி வச்சோம், இந்த பட்டு புடவை கொடுத்தோம். இதெல்லாம் விட 1 லிட்டர் பசும் பால் இந்த தெய்வத்துக்கு அபிஷேகம் கொடுத்துட்டோம் அப்படின்னா இந்த தெய்வம் அப்படியே ஆனந்தப்படும், அவ்வளவு சந்தோஷப்படும். இதுக்கெல்லாம் இருக்க மகத்துவத்தை விட இந்த பசுவுக்கு இருக்கிற மகத்துவம் அப்பேற்பட்டது. அதே மாதிரி இந்த பசு மாலை நேரத்துல அப்படி சூரியன் அஸ்தமனமாகும் பொழுது அதனுடைய காலினுடைய தூசி, இந்த பசுவினுடைய காலினுடைய தூசி, அந்த பசுவினுடைய வாலினுடைய தூசி நம்ம மேல பட்டுட்டாலோ நம்ம தலையில பட்டுட்டாலோ அவ்வளோ ஒரு பாக்கியம். இது வந்து கோதூளி காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வந்து சமஸ்கிருதத்துல சொல்லும்போது பசுவை மேய்ச்சிட்டு வந்து இதுல கொட்டகையில அடைப்பாங்களாம், போதும். திருப்பி அடுத்த நாள் காலையில சூரியன் உதிக்கிறப்ப தான் அந்த பசுவுக்கு சேவை செய்வாங்க. காலையில 4:30 5 மணில இருந்தே அதனுடைய வேலையை வந்து நம்ம ஆரம்பிச்சாதான் கரெக்டா இருக்கும். அந்த பசுவை நீராட்டுறது, குளிப்பாட்டுறது, இதெல்லாம். இதுல சார் நான் பசு உணவு தானம் தரேன், அமாவாசைக்கு அருகம்புல்லு தரேன், அமாவாசைக்கு அகத்துக்கீரை தரேன், அமாவாசைக்கு இந்த தீவனத்தை ரோட்ல கொட்டிட்டு திங்கட்டும்னு ரோட்ல போற பசுமாட்டுக்கெல்லாம் அப்படி இல்லை. தனிமரம் தோப்பாகாது. பசுக்கள் எங்க கூட்டமா கௌரவமா பராமரிக்கப்படுதோ அது ரொம்ப சிறப்பா இருக்கும். அதே மாதிரி பசுமாட்டுக்கு யாராவது எச்சில் கொடுத்தீங்க அப்படின்னா சத்தியமா சொல்றேன், உங்க குடும்பம் சந்தி சிரிச்சு நிற்கும். அந்த பசுவுக்கு எச்சல்ங்கிறது நம்ம கொடுக்கக்கூடாது, எச்சி வந்து போடக்கூடாது, எச்ச இலை, எச்சி கழனி இதை கொடுக்கக்கூடாது. உணவுல ஏதாவது மிச்சமா இருந்ததுன்னா அதை பவித்திரமா கொடுக்கலாம், அது தப்பு கிடையாது. ஆனா எச்சில், நான் சாப்பிட்ட எச்ச இலையை கழுவி போடுறேன், நான் சாப்பிட்ட எச்ச தட்டுல இருந்து எடுத்து வலிச்சு அந்த பசுமாட்டுக்கு போடுறேன், இப்படி பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த குடும்பம் ரொம்ப கஷ்டத்துக்கு இருக்கும். இன்னொன்னு சார், என்னால பணம் கொடுக்க முடியல சார், காசு கொடுக்க முடியல, ஆனா அந்த பசுவுக்கு ஏதாவது செய்யணும்னு நான் ஆசைப்படுறேன். கண்டிப்பா எங்க 2 பசுக்களுக்கு மேல இருக்கோ அங்க உங்களுடைய சேவையை செய்யுங்க. சாணம் எடுக்கிறது, அந்த பசுவை குளிப்பாட்டுறது, பால் கறக்கும் போது அவங்களுக்காக அந்த உதவி செய்யறது, அந்த பசுமாடு சாப்பிடும்போது அதை கலக்கி விட்டு அதை வாய் தொடச்சி விடுறது, இந்த சேவை செய்தீங்கன்னா உங்களுடைய சந்ததியே புண்ணியத்தை அடையும். இதுல இன்னொரு ரொம்ப ஸ்பெஷலான விஷயம் என்ன அப்படின்னா, பசுவினுடைய பிரசவம். சார் என்ன சார் சொல்றீங்க, நிஜமாவா சார்? ஆமா, நம்மளோட பசு மடத்துல, நம்மளோட பசு நிலையத்துல ஒரு பசுமாடு கண்ணு போட்டுது. நிறைய பசுமாடு கண்ணு போட்டுது. பட் எனக்கு இதை ரெக்கார்ட் பண்றதுக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சிது. ஏன்னா கொஞ்சம் இல்லை ஒரு நேரம் கிடைச்சிது எனக்கு. ஸோ அதை நம்ம நேயர்களுக்காக கொடுத்துருக்கேன். இந்த பசு கண்ணு போடும் பொழுது மரண வேதனையே இருக்கும். இவ்வளோண்டு ஒரு சின்ன அறை, அந்த அறையை திறந்து இவ்வளோ பெரிய கண்ணுக்குட்டி வெளியில வருது அப்படின்னா இது எப்பேற்பட்ட ஒரு பிரமாதமான ஒரு அறிவியலையும் தாண்டி ஒரு உணர்வுபூர்வமான ஒரு விஷயமா இருக்கும். அப்படி அந்த பசுவினுடைய தலை வெளியில வரும் பொழுது பசுமாட்டுக்கு இரண்டு பக்கம் தலைகள் காணப்படும். இந்த பக்கம் ஒரு தலை இருக்கும், கண்ணுக்குட்டியோட தலை இந்த பக்கம் இருக்கும். இந்த காட்சியை பார்க்கறதுங்கிறது மகத்தான பாக்கியம், புண்ணியம். அந்த பசு கண்ணு போட்ட உடனே அதுக்கு வந்து பச்சரிசி உடைச்சு கஞ்சி வச்சு பனவெல்லம் கலந்து 3 நாளைக்கு சாப்பிட கொடுக்கணும். சுடுதண்ணி போட்டு இடுப்புல இருந்து ஊற்றி விடணும். சுடுதண்ணி கொஞ்சம் குடிக்கிறதுக்கும் கொடுக்கணும். நம் ஹியூமனுக்கு எப்படி நம்ம பார்த்துக்கிறோமோ அந்த மாதிரி தான் பார்த்துக்கணும். அதே மாதிரி கால்சியம் டெஃபிஷியன்சி இப்போ இருக்கிற பசுமாடுகளுக்கு வந்துடக்கூடாது. கால்சியம் ஜெல்லு கொடுக்கணும். சுண்ணாம்பு தண்ணீர் கொஞ்சம் கொஞ்சம் அளவு தான் எல்லாமே. அதே மாதிரி பனவெல்லம் நிறைய எவ்வளோ இருக்கு பாருங்களேன் மெயின்டைன் பண்ணுறது. ஒரு மாடு கண்ணு போட்டுச்சு, ஒரு 4 நாளா அதுலேயே எங்களுக்கு வந்து நேரம் அந்த பசுவை பராமரிக்கிறதுக்கே சரியா இருக்கு. நிறைய பேர் கேட்டாங்க, ஏன் ஏதாவது கண்ணு போட்ட மாடா இருந்தா வாங்கிட்டு வந்தா வேலை முடிஞ்சு போயிடும்ல. அப்படி இல்லை, இந்த பசு பிரசவிக்கிறத பார்க்கறதுங்கிறது அப்படி ஒரு பாக்கியம். அந்த ரத்தம் பூமியில சொட்டும். அந்த ரத்தத்தை பசு நக்கிடக்கூடாது, அந்த ரத்தத்தை பசு சாப்பிடக்கூடாது. அந்த மண்ணை போட்டு மூடிடணும். அந்த கண்ணுக்குட்டியை அந்த பசு வருடி கொடுத்து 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 இதை தேவர்கள் நின்று வாழ்த்துவாங்களாம். ஆஹா, இப்படி ஒரு நீ கொடுத்துருக்கியே அப்படின்னு. பாலினுடைய உணர்வு தான் அமிர்தம். அமிர்தம்ங்கிறது தனியான உணவெல்லாம் கிடையாது. அந்த பாலினுடைய ஒரு பெருமை தான் அமிர்தம் அப்படிங்கிற உணவு. கோமாதா அப்பேற்பட்டது. எங்க பசுக்கள் துன்பப்பட்டாலும் சரி, துயரப்பட்டாலும் தேவர்கள் வந்து நின்று அதனுடைய துயரத்தை வாங்கிப்பாங்களாம். ஐயோ அவ கஷ்டப்படக்கூடாது, அந்த பசுக்கள் அந்த பிரசவ வேதனையை அனுபவிக்க கூடாதுன்னு தேவர்கள் சுத்தி நின்று மந்திரம் சொல்ல வாழ்த்துவாங்களாம். அந்த இடம் செல்வ கடாட்சமா இருக்கும், அந்த இடம் சுபிக்ஷமா இருக்கும். அந்த பசுவை மேய்க்கிறவர்கள், அந்த பசுவினுடைய வளர்ப்புக்கு காரணமானவர்கள் நீங்க தான். மேய்க்கிறதோ வளர்க்குறதோ நாங்க, ஆனா அதுக்கு காரணமா இருக்கிறவர்கள் நீங்க. நீங்க கொடுக்குற தொகையோ இதுவோ, அமாவாசைக்கு பண்ற இதுவோ, குரு பயிற்சிக்கு பண்ணின இதுவோ, அதே மாதிரி ஒரு ஒரு கைங்கரியமோ, பிளஸ் அக்ஷய திருதியைக்கு நீங்க கொடுத்த தானமோ இந்த பசுக்களுக்காக நிறைய பயன்படுது அப்படிங்கிறது உண்மை. எப்போ வேணாலும் என்னைக்கு வேணாலும் யார் வேணாலும் என்னோட பசு மடத்தை வந்து பார்க்கலாம். அந்த பசுக்களுக்கு நீங்க சேவை செய்யலாம், பசுக்களுக்கு மனதார சேவை செய்யலாம். இப்போ அந்த காட்சி உங்களுக்காக நான் தரேன். அந்த கண்ணு போட்டப்ப நானும் அதில் பேசியிருக்கேன், அதுக்கான விளக்கம்லாம் அதுலேயே சொல்லியிருக்கேன். ஆனால் அது ஒரு நர்வஸான மொமெண்ட்டு. மாடு படுத்து படுத்து எந்திரிக்கும், ஒரு 3 நாளாக படுத்து படுத்து எந்திரிக்கும். 3-4 ஹவர்ஸாக அது கால் வெளியில வந்து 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 உள்ளே போகும். எப்போ கண்ணு போடுதுன்னே சொல்ல முடியாது. திடீர்னு விடிய காத்தால 3 மணிக்கு போடும், 2 மணிக்கு போடும், 12 மணிக்கு போடும். இந்த தடவை காலையில ஒரு 10:30 மணிக்கு போடுது. ஒரு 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 சந்தோஷம் அதில் கிடைச்சிது.
சில மாடுங்க கூச்சப்படும். அது இன்னும் 10 நிமிஷம் ஆகும் சம்பத்து. திருப்பி திருப்பி அது போயிட்டு போயிட்டு வரும். இது சும்மா அங்கே இருந்துட்டு இப்படி இப்படின்னு போகும். இன்னும் கொஞ்சம் லேசாக வெளில வந்துச்சுன்னா நம்ம இது பண்ணிக்கலாம். வரட்டும் வரட்டும். பிரசவ வேதனைங்கிறது இதுதான். ஒரு சூடம் பொருத்தி எடுத்துட்டு வா. இது ஏன் வரப்போச்சு? இல்லைடாம்மா, பத்து படுத்தாதான் வெளில வரும். அதே படுத்துரும் கொஞ்ச நேரத்தில். படுத்து தான் போட முடியும். பனிக்குடம் உடஞ்சிருச்சு. டேய், அதெல்லாம் சாப்பிடாத. இயற்கை வந்து படுத்து தான் அந்த கண்ணு வெளியில் வரும் அப்படின்னா, இப்போ தலை தெரியும் ரெண்டு பக்கமும். இந்த ரெண்டு பக்கமும் தலை தெரிஞ்சதுன்னா அது ரொம்ப நல்லது. தேவர்கள் வந்து நின்று அந்த வலியை வாங்கிப்பாங்க. இன்னும் கொஞ்சம் இப்போ போனோம்னா எந்திரிச்சுக்கும் சமயத்தில். இன்னும் கொஞ்சம் வெளியில் வரணும். கை வழுக்க போகுது சம்பத். அப்படியே வந்துருச்சு, வந்துடும். அதே கொஞ்சம் முக்கி கொடுப்போம், வந்துடும். கையில் வைக்க வைக்க சுற்றிக்கங்க, இல்லை மண் இன்னும் கொஞ்சம் இது பண்ணிக்கோங்க. இன்னும் கொஞ்சம் தலை வெளியில் வந்துடணும்.
கொஞ்சம் முக்கிய கொடுத்துச்சுன்னா டக்குன்னு அவ்வளோதான் வந்துட்டு. சம்பத் கொஞ்சம் மெதுவாக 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 தலையை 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 லேசாக தூக்கி பிடிச்சி. சம்பத்தை ஒரு சாக்கு எடுத்துட்டு வர சொல்லுங்க. சாமி வெங்கிட்ட பேர் மறந்து. நல்லா சரியான கண்ணா இருக்கும் போல இருக்கு சம்பத்து. இப்போ வந்துருச்சு, வந்துடும். கொஞ்சம் இழுத்து கொடு. கொஞ்சம் இங்கிட்டு வாங்க அந்த பக்கமா. இப்போ பசுவுக்கு ரெண்டு பக்கமும் தலை இருக்கும். எல்லாரும் நின்று பார்த்தோம், எல்லாம் தள்ளி நின்றுக்கிட்டாங்க கொஞ்சம் பேர். ஏன்னா அது ரொம்ப வெக்கப்படும், கூச்சப்படும் தன்னோட அறையிலேருந்து அந்த கண்ணுக்குட்டி அதை வந்து நம்ம இது பண்ணக்கூடாது அப்படின்னு. இன்னும் அந்த நேரம் நம்ம பிரார்த்தனை பண்றதோ அதை பார்க்கிறதே ஒரு பாக்கியம். கண்டிப்பா நம்ம நேயர்கள் நிச்சயமா நீங்க அதை பார்த்து சந்தோஷப்படுவீங்க. அந்த கோமாதாவினுடைய ஆசீர்வாதம் உங்க குடும்ப சேமத்திற்காக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லி, அதுக்காக நானும் உங்கள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்னு சொல்லி, அடுத்து இன்னொரு தலைப்புல வேதங்கள் பொய்யானாலும் என் வாக்கு பொய்யாகாதுன்னு கிருஷ்ண பரமாத்மா சொல்றார். அவர் எங்க சொன்னார், எப்படி சொன்னார், யாருக்காக சொன்னார் அப்படிங்கிற விளக்கத்துடன் அதை ஜோதிடத்தோட தொடர்பு பண்ணி உங்களுக்காக நான் சொல்றேன். வேதங்கள் பொய்யானாலும் ஜோதிடம் பொய்யாகாது, கிருஷ்ண பரமாத்மாவினுடைய வாக்கு பொய்யாகாது. அதை நம்பினவர்களுக்கு நிச்சயமா அதுல நல்ல மார்க்கம் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.